ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசின் சார்பில் சென்னையில் டிரோன் இயக்கக்கூடிய பயிற்சி வந்து வழங்குறாங்க. அது தொடர்பான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசின் சார்பில் சென்னையில் வரக்கூடிய மார்ச் பதினெட்டு முதல் மார்ச் இருபதாம் தேதி வரை மூன்று நாட்கள் டிரோன் பயிற்சி வந்து வழங்குறாங்க. இதற்கு வந்து பத்தாம் வகுப்பு முடித்து பதினெட்டு வயது பதினெட்டு வயது நிரம்பிய ஆர்வமுள்ள யார் வேணாலும் வந்து முன்பதிவு செய்து இந்த பயிற்சி வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசினுடைய தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் பல்வேறு துறைகளில் தொழில் முனைவோர்களை உருவாக்கும் விதமாக தொழில் முனைவோர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு உதவும் வகையில் பல்வேறு பயிற்சிகளை வந்து வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் டிரோன் இயந்திரத்தை இயக்கக்கூடிய பயிற்சியை வந்து தமிழ்நாடு அரசு வழங்குது. இது குறித்து தமிழ்நாடு அரசினுடைய செய்தி குறிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் சென்னையில் மூன்று நாட்கள் தொழில் முனைவோர் மேம்பாடு திட்டம் டிரோன் பயிற்சி வரக்கூடிய பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை காலை ஒம்பது மணி ஒம்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை வந்து நடக்க இருக்குதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த பயிற்சியில் டிரோன் விதிமுறைகள், டிரோன் தொழில்நுட்ப அறிமுகம், டிரோன் ஒளிப்பதிவு நுட்பங்கள், வான்வழி புகைப்படம் எடுத்தல் பற்றிய கண்ணோட்டம், எஃபிவி ஒளிப்பதிவு, விமான விதிமுறைகள் மற்றும் பாதுகாப்பு போன்றவை வந்து கற்றுத்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு வழங்கும் உதவிகள் மற்றும் மானியங்கள் ஆகியவையும் இதில் வந்து விரிவாக வந்து விளக்கம் கொடுப்பாங்க. இந்த பயிற்சி முகாமில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் ஆண் பெண் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்புடன் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சியில் பங்கு பெறும் பயனாளிகளுக்கு குறைந்த வாடகையில் குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதியை வந்து இருப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க இதை வந்து விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்கள் பெற விரும்புறீங்க அப்படின்னா W W W dot E D I T N dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் அலுவலக நேரங்களில் நீங்கள் வந்து நேரில் கூட சந்திக்கலாம். இதனுடைய முகவரி தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, இடிஐஐ அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை ஆறு ஜீரோ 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 மூணு ரெண்டு. தொலைபேசி எண் எட்டு ஆறு ஆறு எட்டு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்று நாலு ஒன்று. இந்த நம்பருக்கும் நீங்கள் தொலைபேசி மூலமாக விளக்கங்களை கேட்டு பெறலாம். டிரோன் பயிற்சிக்கு மூன்று நாள் கட்டணமாக ஆறாயிரம் ரூபா வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. டிரோன் பயிற்சி பெறுவதற்கு முன்பதிவு வந்து அவசியம்னு சொல்லியிருக்காங்க. எனவே வந்து பயிற்சி பெறுவதற்கு அரசு சான்றிதழ் வந்து இதில் வந்து வழங்குறாங்க. வாய்ப்பு உள்ளவங்க இந்த டிரோன் பயிற்சியில் சேர்ந்து பயனடைஞ்சிக்கங்க. நன்றி.